வைத்தீஸ்வரன் கோவிலில் ஆவணி மாத கார்த்திகை திருநாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, திரளான பக்தர்கள் தரிசனம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான தேவார பாடல் பெற்ற தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. நவ கிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமாக இங்கு அறுபடை வீடுகளுக்கு இணையாக செல்வ முத்துக்குமார சுவாமி தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். கார்த்திகை தோறும் செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். ஆவணி மாத கார்த்திகை திருநாளான இன்று செல்வ முத்துக்குமார் சுவாமியை கார்த்திகை மண்டபத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து தர்மபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பால், தயிர், சந்தனம், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் மற்றும் 16 வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தர்மபுரம் ஆதீன கட்டளை தம்பிரான்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.